எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்சம் சூடாக இருக்குல்ல இங்கே? நான் தப்பாக ஜாக்கெட்டை போட்டு வர வந்துட்டேன். ஆஹ் ரொம்ப சந்தோஷம். ஜாக்கெட் கழட்டிருக்கணும் போய். நீங்கள் இங்கே வந்ததில் சந்தோஷம். நாங்கள் இங்கே ஒரு குடும்பமாக ஒரு குடும்ப படத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கோம் உங்களுக்காக. ஆஹ் இன்னைக்கு இவங்கெல்லாம் பேசப்போது ஆஹ் திருப்பியும் ஷூட்டிங்கை பற்றியும் அங்கே இருந்த அந்த ஃபீலிங்கை பற்றியும் ஞாபகப்படுத்துது. ஆஹ் ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக ஒரு படத்தை ஷூட் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்தை தாண்டி எனக்கு இது வரைக்கும் எதுவும் கொடுத்ததில்ல. ஆஹ் இன்னொரு அஹ், ஒரு விஷயம் என்னென்னா, அப்பா வந்து அஹ், ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க நான் கோபிச்செட்டிப்பாளையம் போகிறேன் அப்படின்னு. ஏன்னா அவங்களோட பெரும்பாலும் சின்ன தம்பிலேருந்து நிறைய படங்கள் எல்லாமே கோபியில் தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் கோபி தான் ஷூட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் நான் ஃபஸ்ட்டு சந்தோஷமானது அவங்க தான். அஹ் சரி, அங்கே போனால் இந்த வீட்டுக்கு போ, அந்த வீட்டுக்கு போ, இவங்க இருப்பாங்க அவங்க இருப்பாங்க அப்படின்னு அங்கேயே வந்து ஒரு ஒரு பெரிய ஃபேமிலிஸ் எல்லாத்தையும் போய் நான் திருப்பி மீட் பண்ணேன். அஹ் அந்த அந்த- அந்த ஒரு யோசனையில் சரி நம்ம ஒரு கோபிக்கு வந்திருக்குமே, ஒரு நல்ல படம் அஹ் எடுக்கணும், நல்ல படமாக வரணும் அப்படிங்கிற ஒரு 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 ப்ரெஷர் வந்துருச்சு அங்கேயே. பட் நம்ம மட்டும் அப்படி ஒரு யோசனை இல்லையே, என்டையர் யூனிட்டும் ஜாலியாக இந்த படத்துக்கு வந்து எவ்வளோ உழைக்கணுமோ அதை உழைச்சி கொடுத்தாங்க. ஸோ அந்த சந்தோஷமும் எனக்கு இருக்குது. ஷான், ஆஹ் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நம்ம சேர்ந்தும் ஒர்க் பண்ணோம் ப்ரீவியஸாக. இந்த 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 படத்துக்கு வந்து எப்போவுமே மியூசிக்ங்கிறது ஒரு பெரிய லைஃப். அது வந்து நீங்கள் ரொம்ப அழகாக கொடுத்துருக்கீங்க. நீங்கள் வந்து இந்த ஒரு ஆல்பம் வந்து ஒரு நல்ல ஆல்பமாக கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லி அதை நீங்கள் சாதிச்சிருக்கீங்க. So thank you so much. எனக்கு மிஸ்கின் சார், சிவாங்கி நீங்கள் பாடியிருக்கீங்க, ஆந்தனி தாசன் உங்கள் ஒய்ஃப் அவங்க பாடின பாட்டு இப்போ பார்த்தோம். அந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து வந்து அந்தந்த விஷயத்துக்கு நீங்கள் லைஃப் கொடுத்துருக்கீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். இங்கே பார்க்குறீங்க இவ்வளோ பேர் இருக்காங்க. நான் அவர் கோடாங்கி சார், அவர் ரிவ்யூ பண்ணதெல்லாம் நானும் பார்த்து சிரிச்சிருக்கேன். என்னோட படத்தை ரிவ்யூ பண்ணுறதை நான் பார்த்து சிரிச்சிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவரை பார்க்கும்போது என்ன சார் நல்லா விளாண்டுட்டீங்க நிறைய ரிவ்யூவில் அப்படின்னு கேட்டேன். பட் திருப்பியும் நம்ம ஒரு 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 பர்சனல் லெவலில் ஒருத்தரை பழகி அவ அவங்கள வந்து அவங்கள பற்றி கற்றுக்கிற இடம் அங்கே இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி அவர் மட்டும் இல்லை, முருகானந்தம் சார் எனக்கு தாசனெல்லாம் வந்து பொதுவாக நாங்கள் அடிச்சுக்கிட்டு ரத்தம் ஊற்றிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து ஜாலியாக இருந்துச்சு. அந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு கேரக்டரும் அங்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து திருப்பி திருப்பி ஏதோ எங்கள் பட்டாளம் இருக்குது பாருங்க, எங்கள் பட்டாளம் இருக்குது பாருங்க, அந்த மாதிரி ஒரு பெரிய பட்டாளமே ஜாலியாக போய் ஷூட் பண்ணிட்டு வந்தோம். அஹ் ஒவ்வொருத்தரும் வந்து அங்கே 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 ஃபேமிலி மெம்பராக தான். அந்த ஒரு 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 ஸ்கூல் எக்க எக்ஸ்கர்ஷன் போயிட்டு ஒரு ஃபர்ஸ்ட் டே மட்டும் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் செகண்ட் டேல பயங்கரம் ஜாலியாயிரும். அந்த மாதிரி அடுத்த ஒரு ஒரு மாதத்துக்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கிளம்பி வரப்போது கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் சரி, ஒரு நல்ல ஒரு விஷயம் செ- எடுத்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியோட கிளம்புனோம். ஆஹ் மதன், ஆஹ் எனக்கு ஆர்டி சார் வந்து, ஆர்டி ராஜசேகர் சார் வந்து ஆஹ் ரெண்டு மூணு படங்கள் பண்ணியிருக்காரு. அவர் is wonderful cameraman and I think நீங்கள் வந்து அவரோட பேரை நீங்கள் காப்பாற்றுறீங்கன்னு நம்புகிறேன். நாங்கள்லாம் சேர்ந்து அரிமா நம்பி பேங்காக்லாம் போய் ஷூட் பண்ணியிருக்கோம். பொதுவாக வந்து ஒரு ஒரு ஜோக் எப்பவுமே அடிப்பேன் ஆர்டி சார் கிட்ட, லேடிஸ் ஹீரோயின் வந்தால் மட்டும்தான் அந்த ஒரு கோல்ட் லைட் கோல்டு ரிஃப்ளெக்டட்லாம் வரும். அப்புறம் அதே அஹ், சிஷ்யனும் அதே ஃபாலோ பண்ணார். பட் ரொம்ப அழகாக எடுத்திருக்கீங்க. அஹ், நம்ம நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன், அந்த கலர் கான்ட்ராஸ்ட்லாம் எப்படி இருக்குது, என்ன இதுன்னு. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அண்ட் எடிட்டர் சார், எப்போவுமே வந்து ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸ் எடிட்டர் தான். அதை நான் எப்போவுமே நம்புகிற ஒரு விஷயம். So I'm very happy. நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் நாங்களும் சந்தோஷமாக இருக்கலாங்கிற ஒரு லிபர்ட்டி இருக்குது. ஸோ அதுக்காக thanks. And இங்கே நிறைய பேர் இருக்காங்க. பட் அஃப்கோர்ஸ் சுஷ்மிதா, இதுக்கு I think I think you like literally இந்த படத்தில் உங்களை தவிர யாருமே காஸ்டே பண்ணியிருக்க முடியாது. You done such a wonderful job. எனக்கு வந்து அங்கே அங்கே நீங்கள் ஒரு ஒரு சீன்லேயும் அங்கே நின்றுட்டு இருக்க போது நான் பிரியனை கூப்பிட்டு, ஏங்க நீங்கள் என்ன சொன்னீங்க அவங்ககிட்ட, கரெக்டாக கரெக்டான ஒரு மீட்டரில் இருந்துக்கிட்டே இருக்காங்களே, எப்படி அப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன். But you done your homework properly, you understood the character and done a wonderful job. So congrats, welcome to Tamil industry. And Leelavathi, thank you. கூப்பிட்ட உடனே உடனே வந்தீங்க. Enjoyed enjoyed doing that song எடுடா bottle, and of course the other things also. So thank you. நீங்களும் ஒரு பெரிய மாஸ்டர் வந்துக்கிட்டு இருக்கீங்க. So wishes on that. Lyricist sir, எனக்கு தெரியாது இதுக்கு முன்னாடி நம்மலாம் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோன்னு. நீங்கள் இன்றைக்கி தான் சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷம். அஹ் இந்த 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 படத்தில் வந்து எனக்கு லிரிக்ஸ்லாம் ரொம்ப டக்குன்னு மறந்துடுவேன். நான் வந்து I like more music. எனக்கு லிரிக்ஸை உள்ள நான் போக மாட்டேன். ஆனால் அது நான் உட்காந்து சில நேரத்தில் ஏதோ ஏதோ ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கும்போது லிரிக்ஸுக்குன்னு தனியாக அதுக்கு ஒதுக்கும் போது இந்த படத்துக்கு நீங்கள் ரொம்ப அதே மாதிரி நீங்கள் ஒரு ஒருத்தர் லைஃப் கொடுத்த மாதிரி நீங்களும் லைஃப் கொடுத்துருக்கீங்க. Thank you so much.
யுவராஜ், இன்றைக்கி தான் உங்களை மீட் பண்ணுறேன். இன்னும் ஹாய் கூட சொல்ல, இங்கேருந்து ஹாய் சொல்லிக்கிறேன். உங்களை பற்றி சொல்லாத நாள் இல்லை இவர் பிரியன். ஸோ அதனால் you done wonderful wonderful movies for our industry. Thank you so much. Keep keep continuing doing that. Shanmuga Priyan ஒரு டேபியூ டைரக்டராக இங்கேருந்து கோபிச்செட்டிப்பாளையம் போய் இவ்வளோ பெரிய ஒரு பட்டாளத்தோட, ஒரு க்ரூவோட ஒர்க் பண்ணிட்டு எடுத்துக்கிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். And you achieve that. I think I think I think நிஜமாலுமே ஒரு it's not it's not easy. ஒரு ஒரு ஒரு- ஒரு க்ரௌடை ஹேண்டில் பண்ணுறது ஈஸியே இல்லை. அதுவும் ஒரு ஒருத்தர்கிட்ட. See, நான் இன்னொரு விஷயம் நான் சொல்லியே ஆகணும். அஹ் கொடங்கி சார், உங்களுக்கெல்லாம் வந்து ஸ்கிரிப்ட் பேப்பர் வந்து கிடைக்கிறது பெரிய விஷயம். அஹ் வந்துங்க வந்து அங்கே வந்து உங்களுக்கு என்ன இதுன்னு சொல்கிறோன்னு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் நிறைய பேர் அனுப்பிச்சுடுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ப்ராக்டிஸ், இதெல்லாம் வந்து தேவை. இண்டஸ்ட்ரி இன்னும் பெட்டர் ஆகணும்னா இங்கேருந்து ஆரம்பிக்கிற ஒரு வேலை அது. ஸோ அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். It's it's a very good thing. ஏன்னா ஆம், ஒரு ஹீரோக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸுங்கிறது இல்லாமல் இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது தான் நம்மளோட ஒர்க்லேயும் இருக்கணும். அது வந்து நீங்கள் பண்ணுறீங்க, please continue that. And உங்களை நம்பி ரைஸ் ஈஸ்டும் சரி, sure, thank you, thank you so much. நீங்கள் வந்து always the life line is there, the production. So thank you so much for believing him and believing the family that he's brought together. அதுதான் திருப்பி திருப்பி சொல்கிற ஃபேமிலின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு இப்படி இப்படிப்பட்ட ஒரு அஹ், படத்தை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறதில்ல. And thank you so much Adhik, இன்னைக்கு வந்ததுக்கு. And congrats again on G B U. இது வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் விதவிதமான படங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிற ஆசை எனக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த விதத்தில் லவ் மேரேஜ் இதுவும் வந்து என்னோட ஒரு டிஃப்ரெண்ட் எஃபர்ட் தான். ஸோ அதெல்லாம் நீங்கள் எப்போவும் போல் ஆதரித்து சப்போர்ட் பண்ணி அஹ், அன்பை கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். வேறு யாராவது விட்டேனா? ஆர்ட் டைரக்டர் எங்களுக்கு அங்கே கோபியில் பெரிய பெரிய வீடுகள், பெரிய பெரிய காலம்ஸ் எல்லாம் அவர் தான் பார்த்துக்கிட்டாரு. So thank you sir, thank you. And of course Dinesh Kasi, fight கம்மியாக இருந்தாலும் சும்மா நச்சுன்னு பண்ணி வச்சிருக்காரு. So thank you, thank you so much. எப்போவுமே ஒரு ஒரு பெரிய பேக்கிங்காக இருக்கீங்க. Thank you so much. And again உங்கள் எல்லாருக்கும் உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு, எங்களுக்கு எப்போவுமே தேவை. நன்றி.
இறைவனுக்கு நன்றி. இவங்க பேசினது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கே கொஞ்சம் புல்லரிக்கிற மாதிரிலாம் இருந்துச்சு, கூச்சமாகவும் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பேச வராது, ஒரு மாதிரி கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு thank பண்ணிக்கிறேன். எனக்கு ஆர்டராக சொல்கிறேன், எனக்கு ஆதிக் சார் வந்து ரொம்ப ஹாப்பி. ஏன்னா அவரோட எனர்ஜி, அவரோட படத்தோட எனர்ஜிக்கு நான் வந்து மிகப்பெரிய ஃபேன். அவ்வளோ ரேசியாக இருக்கும். அந்த மாதிரி படம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதுக்கு அந்த எனர்ஜியை கெயின் பண்ணுறதுக்கு வந்து நான் இன்னும் சில வருடங்கள் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ நேரில் பார்க்கும்போதோ ஃபோனில் ஒரு விஷயத்துக்காக பேசும்போது, இன்வைட் பண்ண பேசும்போது அவர் ரொம்ப சாஃப்டாக பேசினார். விக்ரம் சார்கிட்ட பேசுகிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. விக்ரம் பிரபு சார்கிட்ட பேசுகிற மாதிரியே சாஃப்டாக இருந்துச்சு. ஸோ இவ்வளோ எனர்ஜியை வந்து தேக்கி வச்சுக்கிட்டு படமாக பண்ணுறவர் இவ்வளோ சாஃப்டாக பேசுறது எனக்கு ஷாக்கிங்காக இருந்துச்சு. And thank you so much sir for being here. And இந்த படம் நடக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு காரணமாக இருந்த என்னோட டைரக்டர் ரா கார்த்திக் சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டதை வந்து நான் அவர்கிட்ட தான் ஃபஸ்ட்டு சொன்னேன். இத்தனை வருஷம் அசிஸ்டண்ட்டாக இருக்கும் அப்படின்ற போது எப்படி சார் படம் பண்ணணும்னு பேசிகிட்டு இருக்கும்போது லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு காரணமாக ரா கார்த்திக் சார் தான் இருந்தார். ஃப்ரம் தேர் எனக்கு ரைசி சாகர் சார் சப்போர்ட் பண்ணார். ஃப்ரம் தேர் நான் விக்ரம் சார்கிட்ட போனேன். ஸோ அந்த ப்ராஜெக்ட் நடந்துச்சு. ஸோ இந்த ப்ராசஸை சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் டு ஸ்டார்ட் வித், நான் அசிஸ்டண்ட்டாக சேர்கிறதுக்கு வந்து டூ தௌசண்ட் செவன்டீனில் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது நானும் யுவராஜும் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது நானும் யுவராஜ் நண்பனும் ஃப்ரெண்டானோம். அன்னிலேருந்து காலையில் அலாரம் வச்சு என்னை ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு எழுப்புவார். குளிங்க, பல் தேய்ங்க, டீ குடிச்சிட்டு கிளம்பலாம். சாப்பாடு வாங்கி தர மாட்டார், டீ தான் வாங்கி தருவார். டீ குடிச்சிட்டு அசிஸ்டண்ட்டாக சேர்றதுக்கு நான் ஒரு பத்து பதினஞ்சு ஆஃபீஸ் நானும் ஒரு ஏறி இறங்கியிருக்கோம். ஸோ அந்த ப்ராசஸில் அசிஸ்டண்ட்டாக சேர்ந்து படம் பண்ணி இன்றைக்கி வந்து நிறைய படம் ஒர்க் பண்ணி, ஆனந்த் சங்கர் சார்ட்ட ஒர்க் பண்ணி, ரமேஷ் பாரதி சார்ட்ட ஒர்க் பண்ணி, ரா கார்த்திக் சார்ட்ட ஒர்க் பண்ணி படம் பண்ண வந்திருக்கேன். ஸோ யுவராஜ் வந்து இந்த ப்ராசஸ் ஆஃப் லவ் மேரேஜ்லேயும் மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அது எவ்வளோ பெரிய சப்போர்ட் எல்லாருமே சொன்னாங்க. நண்பர்கள் நண்பர்களுக்கும் நன்றி சொல்கிறது அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவோம், பட்டு கடமையாக சொல்கிறேன். ரொம்ப நன்றி நண்பா. அண்டு டாக்டர் ஸ்வேதா ஸ்ரீ, அவங்களும் எனக்கு ஃப்ரெண்டு தான். இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் செட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். சாப்பிட கூப்பிட்டாங்க வீட்டுக்கு, சூப்பராக சமைச்சு போடுவாங்க. அப்படி போகும்போது இந்த ஐடியா சொன்னோன்னே, ஏன் நானே பண்ணுறேன் உங்களுக்கு ப்ரொடியூஸ், ஏன் என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னாங்க. எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு ஓகேனா பண்ணலான்னு சொல்லிட்டு ஆரம்பித்த ஒரு விஷயந்தான். எனக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே வைக்கல, பட்ஜெட் கொடுக்கல, எதுவுமே இல்லாமல் ரொம்ப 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 கம்ஃபர்டபுளாக நான் கேட்டது கிடச்சிது, நினச்சதெல்லாம் கிடச்சிது. ஸோ நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து அவுட்டோர் போகிறதுக்கு ஒரு நியாயமான கொஷின் வைப்பாங்க, ஏன் சென்னையில் சீட் பண்ணலாமேன்னு. அந்த கொஷினை நான் அந்த ப்ராசஸில் ஃபேஸே பண்ணல. படம் ஃபுல்லாக நான் கேட்ட ஊருக்கு போய் எடுத்தேன், என் இஷ்டத்துக்கு ஷூட் பண்ணேன். ஸோ ப்ரொடியூசர் மேம்க்கு ரொம்ப நன்றி, thank you so much. And இந்த ப்ராஜெக்டில் வந்து விக்ரம் பிரபு சார் வந்து ஃபஸ்ட்டு நான் ஆப்ஷன் யோசிக்காமல் விக்ரம் பிரபு சார் ஹீரோவாக பண்ணணும் போது I had lot of restrictions from my circle. என்னோட சர்க்கிள் எல்லாருமே வந்து எப்படி நீ வந்து இந்த மாதிரி ஒரு ராம் காம் ஃபேமிலி ட்ராமா இந்த மாதிரி கதையை நீ வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோட்ட கொண்டு போய் சொல்லுவேன்னு எனக்கு கொஷின் பண்ணாங்க.
எனக்கு அதுக்கு பதிலும் கிடையாது. பட் ஆனால் அதுக்கு பதிலாக வந்து எனக்கு அவரோட படங்கள் பார்க்கும்போது நிறைய வேர்ஸ்டில் மாற்றி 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 தான் பண்ணியிருக்காரு. ஏன் இந்த படத்தை பண்ண மாட்டாரையா, போய் கேட்குறையா தான் சொல்லி பார்த்தேன். அப்போவுமே என்னை பயமுறுத்தும் போது கரெக்டாக இருக்கப்பட்டு ரிலீஸ் ஆச்சு. இருக்கப்பட்டுல வந்து அவர் ஹீஸ் டன் டோட் வேறு வேற ஒரு டைமென்ஷனை காமிச்சிருந்தாரு. ஸோ அதை பார்த்து எனக்கு பெரிய நம்பிக்கை வந்துச்சு, கண்டிப்பாக நம்ம படத்தை போய் சொல்லலாம், எல்லாமே பண்ணுறாருல, இதை பண்ண மாட்டாரான்னு சொல்லிட்டு ஜாலியாக போய் கேட்டேன். அவர்கிட்ட போகும்போதுமே எனக்கு நான் ஹெட்ஸ்அப் கொடுத்துட்டேன், சார் எனக்கு நான் கதை சொல்ல வராது, உண்மையாகவே கொஞ்சம் முடிஞ்சால் புரிஞ்சுக்கோங்க சார், இல்லை படிச்சிருங்க சார்னு கேட்டேன். அவர் நீங்கள் முதல்ல சொல்லுங்கள், அப்புறம் எனக்கு புரி புரிஞ்ச வரைக்கும் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னாரு. எவ்வளோ புரிஞ்சதுன்னு தெரில, பட் படிச்சுட்டு எனக்கு எஸ் சொன்னார். ஸோ அந்த ப்ராஜெக்ட் வந்து டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்ததுக்கு ரொம்ப நன்றி sir. And thank you for being a constant support from the day one. கடைசி வரைக்கும் எனக்கு கொஷின் பண்ணவே இல்லை. அவர் ட்ரஸ்ட் பண்ணார். ஃபஸ்ட்டு உங்களை ட்ரஸ்ட் பண்ணி வரேன் அப்படின்ற ஒரு ட்ரஸ்ட் வச்சார். இப்போ வரைக்கும் அந்த ட்ரஸ்ட் கேரி ஆகுது. படம் பார்த்ததுக்கப்புறமும் அந்த ட்ரஸ்ட் கேரி ஆகுது நம்புகிறேன் நம்புகிறேன் சார். ஸோ மிக்க நன்றி. அதுக்கப்புறம் எனக்கு வந்து மியூசிக்காக ஷான் ரோல்டன் சார் எப்படி அப்ரோச் பண்ணுறது மூணு யுவராஜுக்கு தான் ஃபோன் போட்டேன். எல்லாத்துக்கும் யுவராஜுக்கு தான் ஃபோன் பண்ணுவேன். அந்த மாதிரி இது இதுக்கும் கால் பண்ணேன். நண்பன் டக்குன்னு போய் நீங்கள் மீட் பண்ணுங்கள், அவரெல்லாம் மீட் பண்ணுறீங்க உங்களுக்கு தான் தெரியுமேன்னாரு. போன உடனே ஐயா அந்த மாதிரி ஐயா சார் விக்ரம் சார் சொன்ன மாதிரி தான் ஐயா எனக்கு கதை சொல்ல தெரியாது, அதே மாதிரி பவுண்டு பிச் டெக்குன்னு நீங்கள் அதே தான் இப்போ முதல்ல சொல்லுங்கன்னாரு. அவர்கிட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் கதை சொன்னேன். அவருமே என்னை நம்பி இந்த ப்ராஜெக்டில் வந்தார். ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தார். அவர் வந்து போகும்போதே I want to give a good album for Vikram Prabhu சார்ன்றது தான் ஃபஸ்ட்டு டாபிக் அவர் எனக்கு சொன்னார். அப்போ தான் எனக்கே அந்த பொறுப்பு உள்ளே வந்துச்சு எனக்கு, ஓ நம்ம இதை பண்ணணுமா அப்படின்னு. அதுக்கப்புறம் ஷான் சாரோட சப்போர்ட் இந்த ஃபிலிம் வந்து சொல்லவே தேவையில்லை. எனக்கு மூணு பாட்டுமே சூப்பராக போயிட்டுருக்குன்ற ரிப்போர்ட் தான் வந்திருக்கு சோனி சைட்லேருந்து. ஸோ எரடா பாட்டில் பாட்டு மிஷ்கின் சார் பாடியிருக்காரு. அதுவுமே எனக்கு ஷான் ஐயா கொடுத்த கிஃப்டாக தான் பார்க்குறேன். ஏன்னா அவர்கிட்ட எது கேட்டாலும் எனக்கு கிடைக்கும். யுவராஜ் கிட்ட, விக்ரம் சார்கிட்ட, விக்ரம் பிரபு சார்கிட்ட, ஷான் ஐயா கிட்ட, என் ப்ரொடியூசர் கிட்ட, எல்லாருக்கிட்டையுமே எனக்கு கேட்கறதுலாம் கிடைக்கும் எனக்கு. அந்த மாதிரி நான் கேட்ட பாட்டு, இப்போ கேட்ட சிங்கர்ஸ் எல்லாம் கிடச்சிது. எனக்கு வந்து லிரிசிஸ்ட் யார் ஐயா போகலான்னு நான் வந்து ஷான் ஐயா தான் ஃபஸ்ட்டு கேட்டேன். அவர் வந்து உங்கள் சாய்ஸ் என்ன அப்படின்னாரு. நான் இல்லை நீங்களே சொல்லுங்கள். அப்போ வந்து மோகன்ராஜன் அண்ணன் வந்து அன்டோல் சாய்ஸ் தான். அது வந்து அவர் தான் பண்ணணும்னு எனக்கும் இருந்துச்சு, ஐயாக்கும் இருந்துச்சு. அது சம்பளம் பேசாமல் வந்த ஃபஸ்ட்டு டெக்னீஷியன் அவர் தான். இது வரைக்கும் அவர் எவ்வளோ சம்பளம்னு கேட்கல, எனக்கும் தெரியாது, ப்ரொடியூசருக்கும் தெரியாது, ஏதோ போச்சு வந்துச்சுன்ற மாதிரி தான் இருக்காரு. இது வரைக்கும் அவர் பணத்தை பற்றி பேசுனது இல்லை. ஸோ கிரேட் சப்போர்ட் அவரோட. அவருக்கும் நான் பெரிய ஃபேன். ஸோ அப்படி தான் அவரோட கொலாப் நடந்துச்சு. அதுவும் பெரிய கிஃப்டாக பார்க்குறேன் ஃபஸ்ட்டு படத்தில். அண்டு நான் ஆர்டராக போயிடுறேன், சாரி. ரமேஷ் திலக்கண்ணா இன்னைக்கு வரல, அவர் பிஸி, சாரி டான்னாரு. அண்ட் ரமேஷ் திலக்கண்ணா கிரேட் சப்போர்ட். அண்டு இந்த படம் வந்து முடித்த உடனே நல்லா வந்துட்டு நல்லா சப் சப்போர்ட் பண்ணி சொன்னாங்க. அப்போ வந்து ரிலீஸ்க்கு வந்து சக்தி சார், எனக்கெல்லாம் சக்தி சார் படம் ரிலீஸ் பண்ணுறது பெரிய ட்ரீம். நம்ம சினிமாக்காரனை யோசிச்சு கனவு காரணம் இல்லை, ஃபஸ்ட் நம்ம பேருக்கு முன்னாடி சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி வந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ட்ரீம் தான் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி எனக்கு.
நான் வந்து யுவராஜ் இது கேட்டேன், நண்பா அது பாசிபிள் அப்படின்னு. நல்ல படம் பண்ணால் பாசிபிள் தான் நண்பா, பண்ணி முடிங்க பார்க்கலாம் அப்படின்னாரு. ஸோ படம் பண்ணி முடிச்சோன்னு யுவராஜ் பார்த்துட்டு, அப்பா நண்பா பாசிபிள் தான் நினைக்கிறேன், சார்கிட்ட கேட்டு பார்ப்போம் அப்படின்னாரு. சாருமே படம் பார்த்துட்டு எக்ஸைட் எக்ஸைட்டடாக ஃபீல் பண்ணும்போது சத்தியமாக எனக்கு அப்போ தான் நம்பிக்கை வந்துச்சு இந்த படத்து மேலே. அது வரைக்கும் எனக்குள்ளே எப்பவுமே பயம் இருக்கலாம், நம்ம பண்ணது நல்லா இருக்கான்னு. சக்தி சார் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப நேரம் பேசினார் படத்தை பற்றி, என் என்னெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொன்னார். அதில் எனக்கு பெரிய கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. And he is releasing it and thank you so much sir, it's a blessing for me. And Aruldas sir, நான் வந்து படத்தில் வில்லன் இல்லைன்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணோம். அப்புறம் அந்த ஒரு கேரக்டராக ஒரு தப்பான சொந்தக்காரன் ஒருத்தர் இருப்பான் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எமோஷன் எனக்கு எப்பவுமே இருக்கும். அப்படி ஒரு கேரக்டர் கரெக்டான ஃபேஸ் பார்க்கும்போது அருள்தாஸ் சார் கேட்டேன், நான் மட்டும்தான் பண்ண முடியும், வேறு யாரும் பண்ண மாட்டா, இருங்க ஆஃபீஸ்க்கு வரேன் அப்படின்னாரு. இல்லை சார் நானே வரேன், இல்லை இல்லை நானே வரேன் வாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டு நேரில் கேட்டார். அண்டு அவரோட எஃபர்ட் வந்து நான் நான் எழுதுனதோட பெட்டராக வந்திருக்கு. நான் நான் எந்த அளவுக்கு தப்பான ஒரு சொந்தக்காரனை யோசிச்சனோ அதோட ப பல மடங்கு கெட்ட ஒரு சொந்தக்காரனை அவர் கொடுத்துருக்காரு. இன்டர்மிஷன் முடியும் போதோ இல்லை படம் முடியும் போதோ இப்போ பார்த்தவங்கலாம் படத்தில் வில்லன் இல்லைன்னு சொன்னீங்க, அது அருள்தாஸ் சார் வில்லன் தானே அப்படின்னாங்க. ஸோ ரைட்டிங்கே மாற்றிட்டாரு, அந்த கேரக்டர் ஒரு பெரிய வில்லனாக மாற்றிருக்காரு. So thank you so much sir. Ramesh also done a great job, அவருமே வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாமல் இருந்திருக்காரு. அடுத்து முருகானந்தம் சார், நான் அவரோட ஆக்டிங்க்கு பெரிய ஃபேனு. ஸோ அவரையும் ஆன் போர்ட் கேட்கும் போது எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாமல் நான் கேட்டதெல்லாம் கிடைக்கிற மாதிரி அவரும் கிடைச்சாரு. ஸோ அவரும் பெரிய சப்போர்ட் பண்ணார். அவர் எமோஷனல் சைடு வந்து நான் யூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அவர் ரொம்ப எமோஷனலான பர்சன் பர்சனலாக. ஸோ அது வந்து படத்தில் பண்ணியிருக்கோம், அவர் செம்மையாக பண்ணியிருக்காரு. கோடாங்கி வடிவேல் ஐயா, அவருமே படத்துக்குள்ளே வரும்போது இது ஏதோ கூப்பிட்றானுங்க இவனுங்க, நமக்கு என்ன வச்சிருக்க போகிறாங்கன்ற சந்தேகத்தில் வந்தார். படம் முடியும் போது அந்த சந்தேகத்தில் தான் போனார். சக்தி சார் சொன்ன மாதிரி படத்தில் ஒரு பெரிய சேஞ்ச் பண்ணியிருக்காரு. ட்ரெய்லர்லேயுமே அவரை வச்சு தான் நாங்கள் கட் பண்ணோம். ஸ்டோரியாக அவரோட நரேட்டிவ் தான் அந்த படம். ஸோ ஐயா நீங்கள் அந்த படத்தில் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் ஐயா, அது மறந்து நீங்கள் மறந்துட்டு இருக்கீங்க நீங்கள். ஸோ நீங்கள் நம்புங்க, நீங்கள் நம்புங்க முதல்ல, அப்புறம் தான் பப்ளிக் நம்போம். அண்டு டெக்னீஷியன்ஸ் எல்லாமே வந்து நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்போது என் கூட ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே அஸ் அவங்க சீஃப் அசிஸ்டண்ட்டாக இருக்கவங்களாம் இப்போ சீஃப் டெக்னீஷியனாக நாங்கள் ஒர்க் பண்ணிருக்கோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் மதன், நாங்கள் எனிமியில் ஒர்க் பண்ணோம், ஆர்ட் டைரக்டர் முரளி, அப்புறம் வந்து லீலாவதி மாஸ்டர். ஸோ எல்லாருமே அந்த மாதிரி அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண ஒன்றா ஒர்க் பண்ணவங்க தான். So great support. And Bharath Vikraman editor. So ரொம்ப கூச்ச நாச்சம் படாமல் கட் பண்ணுவார். ஐயோ நான் ஷூட் பண்ணுறேன் கொஞ்சம் மதியாத அப்படின்வேன். அதெல்லாம் பார்க்காம இதுதான் கதைக்கு தேவை, இதான் நரேட்டிவ் தேவைன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்பார். ஸோ அவங்களுக்கு நன்றி. Sushmita Bhat, great thanks and for being a great support. So படம் வந்து நல்லா வந்திருக்குன்னு எல்லாம் நம்புகிறோம். So it was great experience. இந்த படம் வந்து ரொம்ப ஃபன்னான ஒரு படமாக இருக்கும். கல்யாணம் ஆகாத எல்லாருக்குமே இது கனெக்ட் ஆகும். முப்பது வயசுக்கு மேலே தான் போகணுன்ற அவசியம் இல்லை. பொண்ணு கிடைக்காத, காதல் பண்ண வாய்ப்பு கிடைக்காத, பப்ளிக்கால் அடிக்கப்படுற, சொந்தக்காரங்களால் தாக்கப்படுற எல்லாருக்குமே இந்த படம் கனெக்ட் ஆகும். பசங்களுக்கு தான் கிடையாது, பொண்ணுங்களுக்கும் கனெக்ட் ஆகும். நானும் தாக்கப்பட்டிருக்கேன், எல்லாரும் தாக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இன்னும் தாக்கப்பட்டுட்டு தான் இருக்கும். Because எல்லாருக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்குது. இந்த வயசு ஆயிடுச்சு கார் வாங்கலையா, இந்த வயசு ஆயிடுச்சு கல்யாணம் பண்ணலையான்னு கேள்விகள் கேட்டே இருக்காங்க. யாருக்குமே கேள்வி கேட்டால் பிடிக்காது, என்ன உட்பட. ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்கும் இந்த படம் கனெக்ட் ஆகும்னு நம்புகிறேன். அண்டு ஃபேமிலியாக பார்த்து என்ஜாய் பண்ணுற ஒரு படமாக இருக்கும்னு நம்புகிறேன். அண்டு எல்லாரும் சொன்ன வார்த்தையை கடன் வாங்கிக்கிறேன். லவ் மேரேஜ்ன்ற பேர், பட்டு அரேஞ்ச் மேரேஜ் மாதிரி க்ரௌட் இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மிக்க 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 நன்றி. Thank you so much.